திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
காலை உடிச்சு விட்டாங்க.
இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
அடி ஓவர்ல அடி இடி மாதிரி விழுந்திருக்கு. இந்த மாதிரி ஓசி புகழ் பொன்முடி ரொம்ப அதிகார திமிர்ல அப்படியே ஆட்டம் பாட்டம் அப்படின்னு பயங்கரமா போயிட்டு இருந்தாப்புல. மக்களை பார்த்தா ஓஷி ஓஷி அப்படின்னு சொல்றது, நீ என்னம்மா எசிதனமா அப்படின்னு விளிம்பு நிலை மக்களை கேவலமா பேசுறது, அப்படியே நீங்க அந்த மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிங்க அப்படின்னு தெனாவுட்டா பேசுறது.
இங்கிருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்கிருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
ஒன்றிய சேர்மன் யாருன்னா அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
அத்தனைக்கும் மேல சைவம் வைணவத்தை கொச்ச கொச்சையா படுத்தா 10 நின்னா 5 அப்படின்னு கொச்ச கொச்சையா பேசுறது.
சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
இப்படி அநாகரிகமா ஆபாசமா பேசுற பொன்முடிக்கு இன்னைக்கு அமைச்சர் பதவி இல்லை.
போச்சா காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
அமைச்சர் பதவியை விட்டு அதிரடியா தட்டி தூக்கி இருக்காங்க. என்னடா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையை சுத்தம் பண்ணிட்டாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கோர்ட் இன்னைக்கு உத்தரவு போட்டதன் காரணமாக, மக்களுடைய கடும் எதிர்ப்பின் காரணமாக வேற வழியே தெரியாம இது ஒரு நாடகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, இவரை பெருமையா தமிழக மக்கள் 10 ரூபா பாலாஜி அப்படின்னு அழைப்பதுண்டு. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரோ அது அப்படியே நடந்திருக்கு. இந்த வாட்ச் பில் கேட்டார்ல, அந்த சமயத்தில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? கூடிய விரைவில் ஐயா வந்து கம்பி எண்ண போறாரு அப்படின்னு சொன்னாரு. அது போலயே செந்தில் பாலாஜி கம்பி எண்ணாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபேண்டெல்லாம் நனைஞ்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் என் நெஞ்சு வலி அப்படின்னு ரொம்ப ரொம்ப அந்த அந்த காட்சிகளை பார்க்கலையே எல்லாருக்குமே ரொம்ப பரிதாபமாக இருந்தது, நம்மளால் காண முடிஞ்சுது. அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி இப்போ அவருக்கு வந்து ஜாமீன் கிடச்சிது இடையில. எப்படின்னா எனக்கு உடல்நிலை ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஏதோ சொல்லி அவருக்கு ஜாமீன் கிடைச்சிது. ஜாமீன் கிடைச்ச உடனே அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த திமுக காரவங்க எவ்வளவு முனைப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா? அமைச்சரா பொறுப்பேற்றதும் இல்லாமல் அவருடைய வெளியில பேச்சுக்களை பார்க்கணுமே, என்னமோ அப்படியே ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி ஊழலே பண்ணாத அப்படியே யோக்கிய சிகாமணி மாதிரி பயங்கரமா பேசினாரு.
உண்மையாலுமே தைரியம் இருந்தா உண்மையாலுமே வந்து நான் இன்னும் கூட வெளிப்படையா சொல்லுவேன், ஒரு ஆம்பளையா இருந்தா கேஸ் போடட்டுமே, கேஸ் போட வேண்டியதானே? எல்லா அதிகாரமும் கையில் இருக்குல்ல, எல்லாமே கையில் இருக்குல்ல, ஆவணங்கள் கையில் இருந்தா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யட்டும், நாங்க நீதிமன்றம்.
இன்னைக்கு நீதிமன்றம் சரியான ஒரு கேள்வியை கேட்டுருச்சு. ஐயா, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா அப்படின்னு நீதிமன்றம் கேட்டோடனே, ஐயோ எனக்கு வந்து ஜாமீன் தான் வேணும், அமைச்சர் பதவியை வச்சுக்கிட்டு நான் வந்து நீங்கள் உள்ள தூக்கி போட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து அமைச்சர் பதவியை விட்டு விலகி இருக்காப்ல. இப்படி செந்தில் பாலாஜி விலகின உடனே ஒரு புகைப்படம் ஒன்று வந்துச்சு. எனக்கே ஷாக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓமாந்தூரர் அரசு மருத்துவமனையில் ICU பிரிவில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அனுமதி. செந்தில் பாலாஜிக்கு மூச்சு விடுவதில் சற்று சிரமம் இருப்பதால் மருத்துவர்கள் பரிசோதனை அப்படின்னு ஒரு செய்தி. என்னையா இது மறுபடியும் மறுபடியுமா அப்படின்னு பார்த்தா மக்கள் வந்து கடும் கோபத்தில், கடந்த முறை இந்த மாதிரிலாம் நடந்துச்சு இல்ல, மீண்டும் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பழைய புகைப்படத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியோட வழக்கு என்ன அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக நம்ம இப்போ பார்த்துடலாம். அது இடி சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லை, பிஜேபிக்காரவங்க சொல்லி தெரிஞ்சுக்க தேவையில்லை, எதிர்கட்சிகள் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க தேவையில்லை. திமுகவோட ஆசானா இருக்கிற கருணாநிதி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு விவரம் என்னவென்றால், போக்குவரத்து கழகத்தில் ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை வாங்கி தருவதாக பலரிடம் வசூலித்த 4,25,00,000 ரூபாய் அமைச்சரின் உதவியாளர் மூலமாக கொடுத்ததாகவும், ஆனால் வேலையை வாங்கி தரவில்லை, பணத்தையும் திருப்பி தரவில்லை என்று கூறித்தான் வழக்கே நடைபெற்றது. பல அமைச்சர்கள் மீது இதே புகார் உண்டு. ஆனால் இப்போதுதான் ஒரு புகார் உயர்நீதிமன்றம் வரைக்கும் வந்திருக்கின்றது அப்படின்னு கருணாநிதியே, அதாவது கரடியே காரி துப்புன மாதிரி கருணாநிதி கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி இன்னொன்று சொல்லியிருக்காரு, அது கூட இப்போதைய நிலைமைக்கு கரெக்டாக பொருந்தி வரும். ஓர் அமைச்சரவையில் தவறு செய்த அமைச்சர்களே இத்தனை பேர் என்றால் அந்த கட்சியின் செயல்பாடு எத்தகையது, அந்த கட்சி ஆட்சிக்கு வர விடலாமா அப்படின்னு கருணாநிதி அவர்களே கேட்டிருக்காரு. ஏன்னா திமுக அமைச்சர்கள் ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை. அதாவது துரைமுருகன் மீது சொத்து குவிப்பு வழக்கு, KKSSR Ramachandran இருக்கார்ல அமைச்சர், அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு, அதாவது நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கு. இப்போ ஏதோ வழக்கு மக்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் கிடையாது. அப்புறம் வந்து நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கார்ல, அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு. அப்புறம் ஐ பெரியசாமி இருக்கார்ல, அவர் மீது சொத்து குவிப்பு வழக்கு. செந்தில் பாலாஜி மீது மோசடி வழக்கு, பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு. அப்புறம் வந்து இவர் இருக்கார்ல நம்ம ஓஷி புகழ் பொன்முடி, அவர் மீது செம்மண் வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்னு ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கே நேரு இருக்கார்ல, அவர் வந்து சொத்துக்களை குவிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு இப்போதான் இடி ரைடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அவருடைய சொத்துக்கள் எல்லாம் ஏற்கனவே முடக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து அவரும் இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் அவருக்கு வந்து ஒரு நிலத்தை போலியா வந்து பயன்படுத்திட்டாரு, சிட்கோ நிலத்தை பயன்படுத்திட்டாரு அப்படின்னு நீதிமன்றம் இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பன்னீர்செல்வம் அவர் மீது 3 கோடிக்கு மேல சொத்தை குவிச்சிட்டாரு அப்படின்னு அவர் மேல வழக்கு இருக்கு. இப்ப கருணாநிதி சொல்ற மாதிரி திமுக அமைச்சரவை முழுக்க முழுக்க ஊழல்வாதிகளை நிறைஞ்சிருக்கிற அமைச்சரவை அப்படின்னு நான் சொல்லல, பிஜேபி காரங்க சொல்லல, நீதிமன்றங்கள் சொல்லி இருக்கின்ற அந்த தீர்ப்புகள் மூலமாக நமக்கு புரிய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் செம சாத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரே நாளில் 2 அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தில் அரங்கேறி இருக்கின்றது. வேறு வழியின்றி திமுக அரசு இன்று 2 அமைச்சர்களையும் பதவி நீக்கம் செய்திருக்கின்றது. ஒன்று, ஊழலின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இத்தனை ஆண்டு காலம் தமது அமைச்சரவையில் வைத்து அழகு பார்த்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உச்ச நீதிமன்றம் விடுத்த கடும் எச்சரிக்கைக்கு பிறகு வேற வழியே இன்றி அவர் இன்னைக்கு நீக்கம் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பல ஊழல் வழக்குகள் கழுத்துக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் நாள்தோறும் அவரது தாய்மார்கள் சகோதரிமார்களை அநாகரிகமாக பேசிட்டு வர அமைச்சர் திரு கே ponmudi அவர்களுக்கு பொதுமக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து வேறு வழியின்றி இன்னைக்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் திமுக என்னும் கட்சியில் அந்த கட்சியோட வரலாற்றை புரட்டி பார்த்தால் ஊழலும் தரம் தாழ்ந்த செயல்பாடுகளும் தான் அதனுடைய ஒட்டுமொத்த பக்கங்களா நிரம்பி வழிகின்றன. ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் தான் திமுகவோட அரசியலே. அது தமிழக மக்கள் இன்னைக்கு புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியிலிருந்து மாறினதுக்கு அப்புறம் தமிழக அரசியல் களம் ரொம்ப ஸ்லோவாவே போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அண்ணாமலை அவர்கள் இருந்த போது எவ்வளோ அதிரடியா இருந்துச்சோ அந்த அதிரடியா இப்ப காண முடியல. நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் மீண்டும் தமிழக அரசியல்ல ஜொலிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட எண்ணமா இருக்கு. ஏன்னா அவர் கேட்ட கேள்விகள், திமுகவை நோக்கி அவர் கேட்ட கேள்விகள் எல்லாமே நியாயம்தான் அப்படின்னு மக்களுக்கு இப்ப புரிய தொடங்கி இருக்கு. அண்ணாமலை அவர்களை தேடுறாங்க, எங்கேயா அது அண்ணாமலை அவர்கள் இருக்கையில இவங்களை வந்து உரிச்சு தொங்க விட்டார, இப்பெல்லாம் என்னமா பேசிட்டு தெரியுறாங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு ஆங்காங்க பேசுறத காண முடியுது. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்திங்க, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, அவர் தமிழக மக்களுக்கு பயங்கரமா ஒரு அட்வைஸ கொடுத்திருக்காப்ல பாருங்க.
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள்.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர். போதையுடன் கை குலுக்காதீர். மீறி செஞ்சா வாழ்க்கையே கை நழுவி போயிடும். போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன்.
எப்பா இவர் இப்படி உருகி பேசுறத பார்த்தா போதைய தமிழகத்தை விட்டு ஒழிச்சு கட்டிடுவாரா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். ஆனா இன்னைக்கு நடக்கிற, இன்னைக்கு வெளிவர்ற செய்தியெல்லாம் பார்க்கல உண்மையிலே பேரதிர்ச்சியா இருக்குங்க. திமுக காரவங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திருக்காங்க, பூத் கமிட்டியோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே எல்லாத்துக்கும் பிரியாணி சாப்பாடு போட்டிருக்காங்க. அதோட சேர்த்து பீர் பாட்டில், எல்லாருக்கும் பீர் பாட்டில் தண்ணி பாட்டில் வைக்கிற மாதிரி வச்சு அப்படியே பயங்கரமா கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. இதை பார்த்து தமிழக மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மக்களை ஒழுங்குபடுத்துற மாதிரி அரசியல் கட்சி இருக்கணும், இல்லைன்னா அது மாதிரி நடிக்கவாவது செய்யணும். ஆனா திமுக இன்னைக்கு வந்து வெளிப்படையா சரக்க வச்சு இளைஞர்களை இன்னைக்கு சீரழிச்சிட்டு வர்றாங்க. ஆனா வெளியில வந்து கனிமொழி அவர்கள் நாங்க வந்தோம் சாராய கடையை ஒழிப்போன்னு சொல்றது, இது மாதிரி முதலமைச்சர் வந்து போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு யூடியூபர் மாதிரி வீடியோ போடுறது, இதெல்லாம் பார்க்கல படு கேவலமா இருக்கு. இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தா, தாய்மார்கள் எல்லாமே நல்லா கேட்டுக்கோங்க, இன்னொரு முறை திமுக ஆட்சிக்கு வந்தா இப்ப பீர் குடிக்கிறாங்கல்ல, இனிமே என்ன தெரியுமா குடிப்பாங்க? அந்த பீர் வைக்கிற இடத்துல கொஞ்சோண்டு கஞ்சா பொட்டலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்கு வந்து கடத்தினாப்புல என்ன மெத்த பொட்டைன்மா ஏதோ ஒரு வயல் நுழைய மாட்டேங்குது, அந்த மாதிரி மோசமான போதைப் பொருட்கள் ரொம்ப சாதாரணமாக வந்து இப்போ எப்படி கல்யாண வீட்டில் வந்து பாட்டில் தண்ணி வைக்கிற மாதிரி அப்படியே கூட்டு வைக்கிற மாதிரி எல்லாமே போதைப் பொருட்களை தான் வச்சுட்டு போவாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக தமிழகத்தோட இந்த போதை கலாச்சாரம் ரொம்ப கொடூரமாக மாறிட்டு இருக்கு. ஆனால் வெளியில் இதை மறைக்கிறதுக்கு பயங்கரமாக பேசுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் எல்லாம் என்பது திராவிட மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் வந்த உடனே கீழே கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாம் சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு கோபாலபுரம் குடும்பம் மட்டும் அப்படியே வளர்ந்துக்கிட்டு போகுது, மக்கள் இன்னைக்கு ஏழ்மையா தான் இருக்காங்க, அப்புறம் எப்படி எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னா உங்களை மாதிரி எல்லா குடும்பமும் வரணும், அதுதான் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு நிறைய பேர் கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்குறாங்க. டிக்கெட்டே எடுக்காம அங்க போன குடும்பம் உங்க குடும்பம், ஆனா இவ்வளவு கோடி எப்படியா வந்துச்சு அப்படின்னு நார் நாரா கிழிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவர் சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் சொல்ற எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது மக்களுக்கு எந்தெந்த சரக்கு வந்து அவங்களுக்கு விருப்பமோ அந்த சரக்குகளை திமுகவோட மீட்டிங்க்கு போனால் அங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க்கில் வீரன் அப்படிங்கிற பேரில் அப்புறம் விதவிதமான சரக்குகளை கொடுக்கிறது தான் எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் மக்கள் என்னமோ அவர் வந்து எல்லாருக்கும் எல்லாமே அள்ளி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு ஏதோ பொய் சொல்ற மாதிரியே மக்கள் திட்டிட்டு இருக்காங்க. அவர் உண்மையாக தாங்க சொல்லியிருக்காரு, உண்மையாக தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்களை பதவி நீக்கம் பண்ணாங்கல்ல, அதை தமிழக மீடியாக்கள் எப்படி தெரியுமா உருட்டுறாங்க? தமிழக அமைச்சரவையில் துறைகள் மாற்றம் செய்து அறிவிப்பு வெளியீடு, அமைச்சரவையில் இருந்து செந்தில் பாலாஜி பொன்முடி விடுவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அண்ணாமலை அவர்களுடைய பதவிக்காலம் முடிஞ்சு அவர் மாநில தலைவராக அடுத்து தொடரல. அந்த செய்திகளை எப்படி தெரியுமா அவங்க போட்டாங்க? அண்ணாமலை அவர்கள் அதிரடி நீக்கம், அப்படி நீக்கம், இப்படி நீக்கம் அப்படின்னு செய்தியை வெளியிட்ட இதே கொத்தடிமை மீடியாக்கள் இன்னைக்கு வந்து 200 ரூபா ஊப்பிங்களுக்கு நோகாம அப்படியே நோகாம தடை விட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு செய்திங்க, மிகப்பெரிய பேரதிர்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேசை சேர்ந்த 30 பேர் கைது. குண்டத்தூர் மற்றும் மாங்காடு பகுதிகளில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேசை சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் கைது, டெல்லி போலீசார் அதிரடி. அதான் நான் பார்த்தேன், தமிழக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் தமிழக காவல்துறையினருக்கு மெயினான வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முகநூலில் யாராவது பதிவு போட்டால் அவங்கள கைது பண்ணுறது, திமுக பற்றி யாராவது விமர்சனம் பண்ணால் கைது பண்ணுறது, இது மட்டும் தான் முழு நேர பணியாக இருக்குது. அப்படி இருக்கையில இவங்க இந்த பணியை எப்படி செய்வாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 46,000 பேர் மிகப்பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. பாகிஸ்தான் பங்களாதேசத்தை சேர்ந்தவங்க விசா காலம் முடிஞ்சும் தமிழகத்தில் தங்கியிருக்காங்களாம். இங்க இருக்கின்ற அமைச்சர்கள் வட மாநிலத்திலிருந்து பானிபூரி விற்க வரான் அப்படி இப்படின்னு பிரிவினையை தான் பேசிட்டு இருக்காங்களே தவிர இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எங்க நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. மத்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா மத்திய அரசாங்கம் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தமிழனோட வேண்டுகோளா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கார்ல, அவர் பதவி விலகியதை பத்தி ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் முதல் முறையாக வெளியே வந்த செந்தில் பாலாஜி இறுக்கமான முகத்துடன் இடி அலுவலகத்தில் கையெழுத்திட சென்ற காட்சிகள் அப்படின்னு இந்த 200 ரூபா கொத்தடிமை மீடியா எப்படியெல்லாம் என்னமோ சுதந்திர போராட்ட தியாகிக்கு கொடுக்குற மாதிரி பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னமோ முதல் முறை சிறைக்கு போன மாதிரி எல்லாம் பில்டப்பை கொடுக்குறாங்க. இந்த செய்திக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஸ்டைல்ல ஒரு வீடியோ பார்த்துடலாமா?
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன லவடிக்கப்பால் திருட்டு பையன்டா நீ. நீ ஒரு திருடன்.
இந்த சாக்கடைவாயன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட வீடியோ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் எப்படி பொருந்துதோ இல்லையோ, ஆனா திமுகவுக்கு அப்படியே பயங்கரமா 10 பொருத்தம் பச்சக்குன்னு பொருந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி செமையா பொருந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு பத்ம பூஷன் விருதை மத்திய அரசாங்கம் குடியரசுத் தலைவர் நேற்று வழங்கியிருக்காரு. அஜித்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய படம், திரைப்படம் இது எல்லாத்தையும் தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தேசபக்தி. சமீபத்தில் அவர் வந்து கார் ரேஸில் வந்து வெற்றி பெற்றார். அப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய தேசிய கொடியை வந்து பிடிச்சிட்டு அவர் போன காட்சிகள், அது மட்டும் இல்லாமல் ஒரு சகோதரர் தேசிய கொடியோட அவருடைய பக்கத்தில் வந்து நிற்கிறதுக்கு வந்தப்ப தேசிய கொடியை அவர் மாற்றி பிடிச்சிருப்பார். உடனடியாக அஜித்குமார் என்ன பண்ணுவார்னா அந்த கொடியை வந்து நேராக பிடிச்சி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பார். இந்த மாதிரி அவருடைய அந்த தேசபக்தி அப்படிங்கிறது உதட்டளவில் இல்லாம அவருக்குள்ளேயே இருக்கு அப்படிங்கிறது அதெல்லாம் பிரதிபலிக்கிற காட்சியா இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, ரசிகர்களை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தாத ஒரு மிக சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவிலேயே எந்த நடிகரும் முயற்சி பண்ணாத, எந்த நடிகரும் நினைச்சு கூட பார்க்காத விஷயத்த பண்ணாரு, ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு. இப்ப ஜோசப் விஜய் எல்லாருக்குமே தெரியும்ல, தன்னுடைய ரசிகரை எப்படி வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.